Welcome to Tamil Joy. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். சென்னையில் IPL போட்டி நடக்காத காரணத்தால் CSK அணியின் போட்டிகள் முழுவதும் புனேவுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் நாளை புனேயில் நடக்கவுள்ள CSK vs Rajasthan Royals அணிகளுக்கு இடையேயான போட்டியை பார்க்க சிறப்பு ரயில் மூலமாக 1000க்கும் மேற்பட்ட CSK அணி ரசிகர்கள் ஒருங்கிணைந்து புனேவில் நடக்கவிருக்கும் போட்டியை பார்க்க ஆரவாரமாக கிளம்பியுள்ளனர். இந்த செய்தியை அறிந்த CSK அணியின் தமிழ் புலவர் ஹர்பஜன் சிங் தூய தமிழில் பேசி CSK ரசிகர்களை வரவேற்றுள்ளார். அவரது ட்விட்டரில் கூறியது என்னவென்றால், பார்த்தாயா எங்கள் அணியின் ரத கஜ துரக பதாதிகளை, அமெரிக்காலேயே போய் நீங்க மேட்ச் நடத்தினாலும் விசில் போட தார தப்பட்டையோட எமை வாழ்த்த தேரேறும் என் தமிழினம், உங்கள் அன்புக்கு நான் அடிமை, நீங்க வேற லெவல் மாசியான்னு சொல்லிட்டு அன்பிற்கு உண்டோ அடைக்குந்தால் என கூறியுள்ளார் ஹர்பஜன் சிங். சென்னை அணிக்காக மற்ற வீரர்கள் எல்லாம் விளையாட வந்துள்ள நிலைமையில் ஹர்பஜன் சிங் ஒருவர் மட்டுமே விளையாடி கொண்டே தமிழ் கற்றுக்கொள்ளவும் வந்திருக்கிறார் என்று CSK ரசிகர்கள் இதற்கு பதில் ட்வீட்டும் செய்துள்ளார்கள். சரி, நீங்க சொல்லுங்க, நாளை நடக்க உள்ள போட்டியில் நம்ம CSK அணிக்கு சென்னை மைதானம் போலவே புனே மைதானமும் கை கொடுக்குமா என்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.